கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறுக்காய் கர்த்தரை துதிக்கிறேன். இந்த நாளிலும் எரேமியா மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தின் கடைசி, முழு இருதயத்தோடும் என்னிடத்தில் திரும்பவில்லை. ஆண்டவர் இதே எரேமியா மூன்றாம் அதிகாரம் முதலாவது வசனத்தின் கடைசியிலே என்னிடத்திற்கு திரும்பி வா என்று ஜனங்களை அழைத்தார். அநேகர் வந்தார்கள், லட்சக்கணக்கான பேர் வந்தார்கள். ஆனால் முழு இருதயத்தோடு வரவில்லை. சுகத்திற்காக, தொழிலுக்காக, படிப்பிற்காக, வேலைக்காக, பலவீனங்களுக்காக, வீட்டிற்காக, தோட்டத்திற்காக, தொழிற்சாலைகளுக்காக வந்தார்கள். ஆனால் ஆண்டவர் அப்படி வருகிறவர்களை காட்டிலும் முழு இருதயத்தோடும் ஆண்டவரிடத்திற்கு வர வேண்டும். அவர்களை எதிர்பார்க்கிறார். நீங்கள் முழு இருதயத்தோடு வாருங்கள், உங்கள் நோய் சுகமாகும், வீடு கிடைக்கும், தொழில் நலமாகும், பிள்ளைகள் நலமாவார்கள், வேலை கிடைக்கும், கல்வி கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். நீ என்னென்ன விரும்புகிறாயோ அவையெல்லாம் உனக்கு வேண்டுமானால் நீ முழு இருதயத்தோடு வா. ஆண்டவர் அழைக்கிறார், வாருங்கள், பெற்றுக்கொள்வீர்கள். ஆண்டவருடைய அழைப்பை உதாசீனப்படுத்தி விடாதிருங்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, நீர் அழைக்கிறீர், முழு இருதயத்தோடு வா என்று அழைக்கிறீர். அப்படி வருகிற பிள்ளைகளை நிச்சயம் நீர் ஆசீர்வதிப்பீர் என்று நம்புகிறோம். முழு இருதயத்தோடு வாருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வந்து பாருங்கள், பெரிய காரியங்கள் நடக்கும். இயேசு உங்களை கைவிட மாட்டார். இயேசு ஒருபோதும் கைவிட மாட்டார். இயேசு ஒரு நாளும் உங்களை விட்டு விலக மாட்டார். வாருங்கள், பெற்றுக்கொள்வீர்கள். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.